ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சாஸ்திராமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது நாமாவளியாக ஓம் துராசதாய நமஹ. முருகப்பெருமான பக்தர்கள் அல்லாதவருக்கு அடைய முடியாதவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. பக்தர்கள் அல்லாதவர்களுக்கு இறைவன் எப்படி இருப்பார்னா, காலை சூரிய அந்த வெளிச்சத்தை பார்க்குறதுக்காக, அவ்வளோ ஆனந்தமான அந்த வெளிச்சத்தை பார்க்குறதுக்காக மேற்க பார்த்து நின்னா எப்படி இருக்கும், அது மாதிரி இருப்பார். சுவாமி எப்பொழுதும் இருக்கக்கூடிய வஸ்து தான். ஆனால் அந்த ஜீவனுக்கு அந்த சக்தியை உணரக்கூடிய ஆனந்தத்தை அடையக்கூடிய பாக்கியம் இல்லாமல் போயிடும். அப்போ இறைவன் எல்லா சக்தி வடிவமாக இருக்கார். அந்த இறை சக்தி யாருக்கெல்லாம் எப்படி கிடைக்குன்றதை திருப்புகழில் ஒரு பட்டியலே கொடுக்குறார். வாசித்து காணொணாதது, பூசித்து கூடொணாதது, வாய்விட்டு பேசொணாதது, நெஞ்சினாலே மாசர்க்கு தோணொணாதது, நேசர்க்கு பேரொணாதது, மாயைக்கு சூழொணாதது, விந்து நாத ஓசைக்கு தூரமானது, ஆகத்துக்கு ஈரதானது, லோகத்துக்கு ஆதியானது கண்டு நாயேன் யோகத்தை சேருமாறு மெய்ஞானத்தை போதியாய் அப்படின்னு முருகனை பார்த்து கேட்பார். அப்படி இறைவன் எல்லா வஸ்துவாகவும் இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள், எல்லா ஆனந்தமாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளை பக்தர்களுக்கு இருக்கக்கூடிய லட்சணம் இல்லாமல் இருந்தால் அந்த சக்தியை அடைய முடியாது. அதாவது அந்த சக்தியினுடைய அருளை பெற முடியாதுன்னு அர்த்தம். அதை தான் கந்தர் அலங்காரத்தில் அழகாக சொல்லுவார். கோழி கொடியன் அடிபணியாமல் குவலயத்தே வாழ கருதும் மதிலிகால் உங்கள் வல்வினை நோய் ஊழிற் பெருவெளி உண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழ புதைத்து வைத்தால் வருமோ நும் அடிப்பிறகே அப்படின்னுவார். அப்படி இறைவனுடைய அடி பணியிந்தால்தான் இந்த உலகத்தில் எல்லா பாக்கியமும் தானாக கிடைக்கும். அப்படி அடி பணியாதவர்களுக்கு இறைவன் அடைய முடியாத வஸ்துவாக இருப்பார் அப்படின்றது இதனுடைய தத்துவார்த்தம். ஓம் துராசதாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.